அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெ. ஆராதனா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கண்ணப்பாளையம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனிற்குள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலைமிச்சை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இரு இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்த மாட்டு. பொறிவாயில் ஐந்துவித்தான் பொய்திர் ஒழுக்க நெறி நெறிநின்ற நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாத தாள் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந் அந்தணன் தாள் சேர்ந்த கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோ கோளில் பொறியின் குணமிலவே என் குணந்தான் தாளை வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. வானின்றுலகம் வழங்கி வருதலால் வருதலால் தானமிர்தம் என்றுணரற் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதுவும் கேட்டார் கெட்டார்க்கு சார்வாய்மற்றாங்கே எடுப்பதுவு மெல்லாம் மழை. விசும்பின் துள்விழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அடி அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்கா தாகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது. வானம் வர வரக்குமேல் வானோர்க்கும் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா வழங்காதெனின். நீரின் றமையாது துலகெனின் துலகெனின் யார் யாருக்கும் வானின் றமையா தொழுக்கு. நன்றி.